அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். சகோதரர் ரியாஸ் முகமது அவர்களுடைய ஒரு அருமையான பாடலை அவர் யாத்து அதனை அவரே தன்னுடைய தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி மிகவும் திறமையாக அதை காட்சிப்படுத்தி இருக்கும் அழகை பார்த்துவிட்டுத்தான் நான் இப்போது உங்களுடன் அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். சகோதரர் ரியாஸ் முகமது அவர்கள் இலங்கையை விட்டு போய் 20 வருடங்கள் ஆகின்றன எனக்கு தெரிந்த வகையில். அவரை ஒரு இளைஞனாக நான் முதல் முதலில் சந்தித்தது யங் ஏசியா டிவியிலே. சகோதரர் ஹில்மி அதன் முகாமையாளராக இருந்த பொழுது, அங்கு போயிருந்த பொழுது நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அதன் பிறகு அவர் சக்தி தொலைக்காட்சியிலே இணைந்து ஒரு சிறந்த ஊடகவியலாளராக, ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக அங்கே பணி செய்து கொண்டிருந்த காலத்தில் கட்சி சம்பந்தமான, எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சம்பந்தமான அந்த உறவின் நிமித்தமாக அவரை நான் சந்தித்திருக்கிறேன். அவ்வாறு இருந்த அவர் திடீரென்று காணாமல் போய்விட்டார். எங்கடா இந்த மனுஷன் போனார் அப்படின்னு தேடிக்கொண்டிருந்த பொழுது தான் எனக்கு தெரிய வந்தது, அவர் நாட்டை விட்டு போய்விட்டார், நெதர்லாந்திலே இருக்கிறார் என்கின்ற விஷயம். அங்கே அவர் தன்னுடைய தொழிலை செய்து கொண்டு அதற்கு மேலதிகமாக இப்பொழுது RTV என்கின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சி சேவையையும் அவராகவே தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பது மிகுந்த மனநிறைவை தருகிறது. அவர் இந்த பாடலிலே சொல்ல வருகின்ற விஷயம், நாங்கள் பாலைவன வாழ்க்கை பஞ்சுமித்த இல்லையே என்று சொல்லுகின்றார். இலங்கையிலிருந்து நிறைய இளைஞர்கள், நிறைய யுவதிகள் தங்களுடைய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு தங்கள் உடன்பிறப்புகள், தங்கள் பெற்றோர்கள், உறவினர்களை சந்தோஷமாக வசதியாக வாழ வைப்பதற்காக நாட்டை விட்டு போய்விடுகிறார்கள். அங்கே அவர்கள் படுகின்ற துயரங்கள் இங்கே உள்ளவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்கள் அனுப்புகிற பணத்தை பார்த்துவிட்டு, அவர்கள் அனுப்புகின்ற புகைப்படங்களை பார்த்துவிட்டு, அவர்கள் அங்கே இருந்து சாப்பிடுகின்ற சாப்பாடுகளை பார்த்துவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் நினைக்கிறார்கள். அது அல்ல உண்மை. அங்கே அவர்கள் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், வியர்வை சிந்தி கஷ்டப்படுகின்றார்கள், இரவு பகல் இல்லாமல் உழைக்கிறார்கள். எனக்கு அந்த அனுபவம் இருப்பதால் நான் சொல்கின்றேன். நானும் ஒரு தடவை சவுதியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய மூத்த சகோதரர் விபத்துக்கு ஆளாகி வைத்தியசாலையிலே மிகவும் சீரியஸான நிலைமையில் அனுமதிக்கப்பட்டு பறிந்தவுடன் நான் நாட்டுக்கு திரும்பி வந்தேன். 2 மாதங்கள் அங்கே இருந்து அவரை கவனித்துவிட்டு திரும்ப போனாலும் கூட என்னால் தொழிலை சரியாக செய்ய முடியாமல் நான் அங்கிருந்து நிரந்தரமாக விடுதலை பெற்று இலங்கைக்கே வந்தேன். என்றால் இவன் இழப்புகளை சந்திக்கக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கவில்லை. இவ்வாறு ஒரு சம்பவத்தை தான் சகோதரர் ரியாஸ் முகமது அவர்களும் தன்னுடைய பாடலிலே சொல்லுகின்றார். அந்த கையில் சாப்பிட்டு கொண்டிருக்கிற பிளேட் அப்படியே விழுந்து தூள் தூளாக உடைகிற காட்சி அவருடைய மனது எவ்வளவு சுக்குநூறானது என்பதை தத்ரூபமாக சொல்லுகிறது. இது அவருடைய திறமைக்கு ஒரு நல்ல ஒரு சான்று. இந்த பாடலிலே மனைவிமார் கணவன்மாரை பிரிந்து படுகின்ற துயரம், தந்தைமார் எங்களை வளர்ப்பதற்கு கஷ்டப்பட்டதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய கைமாறு என்ன என்று பல விஷயங்களை பற்றியும் அவர் பேசுகின்றார். ஆகவே இந்த பாடல் ஒரு தத்ரூபமான யதார்த்தமான உண்மையை சொல்லுகின்ற பாடல். இந்த பாடல் சகலரினும் ஆதரவை பெறும். இந்த பாடல் நிறைய பேரை கவரும், அதே போல அநேகம் பேரை அழ வைக்கும் என்று நான் நம்புகின்றேன். என்றால் இது ஒரு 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 வாழ்க்கையில் எல்லோருக்கும் நடக்கின்ற, எல்லோரும் சந்திக்கின்ற, பலரும் அனுபவித்து வருகின்ற அந்த துன்பவியல் வாழ்க்கையை மிகவும் பொருத்தமான வார்த்தைகளால், அதற்கு பொருத்தமான இசையோடு, அதற்கு பொருத்தமான குரலோடு அவர் படமாக்கியிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர் மேலும் மேலும் இந்த துறையிலே வளர்ச்சி பெற வேண்டும். இது போன்ற இதையும் விட சிறந்த பல பாடல்களை அவர் எங்களுக்கு தர வேண்டும் என்று அவரை வேண்டி அவருக்காக நான் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்து விடைபெறுகின்றேன். ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அண்ணன் கால் பண்ணாரு, அம்மா இறந்துட்டாங்களாம்.
ஆண்டவனே, உனக்கு என் மேல் இரக்கம் கொஞ்சம் இல்லையா? தாய் இறந்தும் போகலையே, பாவி நானும் புள்ளையா? சொந்தங்க சொகுசாய் வாழ்ந்திடத்தானே கொதிக்கும் வெயிலிலும் உழைக்கின்றோம். கடன்களை நினைத்து கவலையை மறைத்து வியர்வையில் கண்ணீரை துடைக்கின்றோம்.